அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் radhakrishnan ஆகிய நான் பரம்பரை வைத்திய குடும்பத்திலிருந்து வந்த மூலிகை வைத்தியர். நாள்தோறும் ஒரு மூலிகையிலிருந்து மூலிகை, அதாவது ஹெர்பல் என்று சொல்கிறாங்கல்ல, இந்த மூலிகையிலிருந்து பெரிய நோய்களையும் சின்ன சின்ன நோய்களையும் நம்ம தீர்வாகிறதுக்கு வழிகளை கூறிக்கொண்டு வருகின்றேன். இது நான் இன்று வரைக்கும் எனக்கு தொலைபேசியில் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நான் கூறியதில் நிறைய பேர் பயனடைந்ததாக எனக்கு மிக்க அந்த பதிலை அவங்க பயனடைந்தார்கள். இந்த யூடியூபில் சேனலில் பார்த்து அதுபோல செய்து அந்த நோயிலிருந்து குணமானோம் என்று கூறிய உடனே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றும் நான் ஒரு மொழியை பற்றி கூறப்போகின்றேன். இன்று இதுபோல நாள்தோறும் நான் கூறிக்கொண்டு வருவது எனக்கு என் ஆயுளுக்கு பின்னாடியும் இது சரித்திரம் படைக்கும் என்பது எனக்கு நம்பிக்கை நிறைய இருக்கின்றது. நான் எங்கள் வீட்டில் உள்ள ஓலைச்சுவடிகள், ஏடுகள், இதிலிருந்து பெரியவர்கள் எழுதிய குறிப்புகளிலிருந்து எடுத்து இந்த மூலிகை வைத்தியம் பற்றி உங்களுக்கு நாள்தோறும் ஒன்று நோயிலிருந்து சின்ன சின்ன நோயிலையும் பெரிய நோயிலிருந்து விடுபடுவதற்கு கூறிக்கொண்டு வருகின்றேன். இன்று ஒரு எளிமையான ஒரு நோய்க்கு எளிமையான ஒரு சின்ன எளிமையான நோய்க்கு ஒரு தீர்வு எந்த மாதிரி நம்ம குணமடையலாம் இலகுவில் என்பதை கூறப்போகின்றேன். அதாவது thondaikattu சொல்லுவாங்க, குரல் கம்மல் சொல்லலாம், சில நேரங்களில் பேச்சே வராது, வாய் மட்டும்தான் அசையும், காற்று வரும், கீ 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 கீன்னு பேசுவாங்க. நல்லா கணங்கணன்னு பேசுகிற ஆளுங்க அந்த தொண்டை கட்டி, இது பல காரணங்களில் வருது. சில ஆளுகளுக்கு அதிகமாக பேச்சு பேசப்படுறவங்களுக்கு தொடர் கட்டிக்கிறோம். அதுக்கு மேலே சில ஆளுகள் வந்து இந்த இடம் விட்டு இடம் மாறுறதுனால சில ஊர்களுக்கு போயிட்டு வந்ததுனால தண்ணியினால் கட்டிக்கிடுச்சு எனக்கு தொண்டை அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஏதோ ஒரு காரணத்தினால தொண்டை கட்டிக்கிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த குரல் கம்மலுக்கு தொண்டைக்கட்டுக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் பசும்பாலை எடுங்க, கூட பனங்கள் கண்டு போட்டு காய்ச்சிக்கோங்க. ஒரு தேக்கரண்டி மிளகு போட்டு, மிளகு தூள் போட்டு நல்லா ஆற்றி கலக்கி இப்படி 3 நாளைக்கு ரெண்டு ரெண்டு தடவை குடிச்சிட்டு வாங்க. ஓரளவு இதிலிருந்து நிச்சயமாக விடுபட முடியும். அவ்வாறு இல்லை அதுன்னு கூட கடுக்காய் தூளை ஒதுக்கினாலும் கொஞ்சம் குறையும். அதற்கு மேல் இன்னொரு முறையும் சொல்கிறேன். முருங்கையில் ஒரு கைப்பிடி எடுங்க, நல்லா பையா அரைச்சிக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றி லேசாக சால் பிரிஞ்சு சுண்ணாம்பை அதோட அந்த சாரோட கலந்துக்கிட்டு லேசாக வெது வெது வெதுன்னு ஒரு கரண்டியில் அனலில் கொதிக்க விட்டு லேசாக அப்படியே வெது வெது வெதுன்னு தொண்டையில் பத்து போட்டுருங்க. இந்த மாதிரி பத்து போட்டாலே இந்த மாதிரி நான் சொன்ன 3 முறைகளில் எதிராக 2 1 செஞ்சாலும் கூட இந்த தொண்டைக்கட்டிலிருந்து கண்டிப்பாக இலகுவாக விடுபட முடியும். இதனால் நான் நிறைய பேருங்களை பார்த்துருக்கேன், 10-20 நாளைக்கு கூட தொண்டைக்கட்டோடு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி முறைகள் தெரியாமல் ஏதோ நான் கூற விரும்பலை, ஏதோ வெளியில் போய் மாத்திரை மருந்து தலைவலி தைலம் ஏதோ தேய்க்கியோ வைக்கிறோம்னு கேள்விப்படுற பல வகையில் இதெல்லாம் தீர்வாகலையேன்னு பேசிக்கிறாங்க. நான் சொன்ன பக்குவத்தை செய்யுங்க, கண்டிப்பாக தீர்வு அடைய முடியும். இன்று நான் கூறியவைகள் அனைத்தும், இது நாள் வரை கூறியவைகள் அனைத்தும் செய்தவர்களுக்கும் இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் சொல்லி, செஞ்சவங்களும் சரி, பார்த்து கொண்டு இருக்கிறவங்களும் சரி, பார்க்காதவங்ககிட்ட சொல்லி, இந்த யூடியூப்பில் வருகின்ற இந்த siddha maruthuvam என்ற இந்த சேனலுக்கு பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பயனும் அடையுங்க, அடுத்த ஆளுக்கு பயன்படுறாப்புலையும் சொல்லுங்கள். எல்லாருக்கும், நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.